புதுக்கோட்டை அருகே நடந்த துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பாஜக முன்னாள் தலைவர் Annamalai 5 முறை இலக்கை நோக்கி சுட்டு அசத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரங்குடிப்பட்டியில் தமிழ்நாடு துப்பாக்கி சங்கம் சார்பில் மாநில அளவிலான துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் கோப்பை உட்பட பல்வேறு கோப்பைகள் வழங்கப்பட உள்ளன. இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாஜக முன்னாள் தலைவர் Annamalai ஷூட்டிங் ரேஞ்சில் நின்று துப்பாக்கியால் 5 முறை இலக்கை நோக்கி சுட்டு அசத்தினார்.
ஏய், ஃப்ளாஷனாச்சும் மடக்கி எதுக்குடா ஃப்ளாஷ்? என்னடா இது?
சிறப்பாக பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான தேசிய ஆசிரியர் விருதுக்கு தமிழகத்திலிருந்து 2 ஆசிரியைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நடப்பாண்டுக்கான தேசிய ஆசிரியர் விருதுக்கு நாடு முழுவதிலுமிருந்து 42 ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்திலிருந்து சென்னை மயிலாப்பூர் PS மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை ரேவதி பரமேஸ்வரன் மற்றும் திருப்பூர் பாரதியார் நூற்றாண்டு அரசு பள்ளி ஆசிரியை விஜயலட்சுமி ஆகியோர் தேர்வாகினர். இவர்கள் டெல்லி விஞ்ஞான் பவனில் குடியரசுத் தலைவர் கையில் விருதுகளை பெறுகின்றனர். தமிழக அரசு சார்பில் 383 பேருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது.